வணக்கம் மக்களே, உங்க அனைவரும் நம்ம சேனலுக்கு வரவேற்கிறேன். நாம இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம்னா செட்டிநாடு காட்டன் சாரி தான் பார்க்க போறோம். அது எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்கு போகலாம். இந்த வீடியோல நீங்க பாக்குறது பியூர் காட்டன் சாரி. இது எந்த மிக்சிங்கும் கிடையாது. இதுல வந்து ஜரி பார்டர் அதிகமா இருக்காது. ஒன்று ரெண்டு சாரில இருக்கும். மீதி எல்லாமே த்ரெட் பார்டர் தான் கொடுத்துருக்கு. இந்த சாரியோட லென்த் பாத்தீங்கன்னா 5.5 மீட்டர் இருக்கும். இந்த சாரி வித்தவுட் பிளவுஸ்ல வருது. இந்த சாரியோட கவுண்ட் வந்து 80 கவுண்ட் சாரி. இது ரொம்ப சாஃப்டா, வெயிட்லெஸ்ஸா, ஸ்மூத்தா இருக்கும். இது வந்து மெயின்டைன் பண்றதும் ரொம்பவே ஈஸி. இந்த சாரில நிறைய கலர் இருக்கு. அதே மாதிரி இதோட டிசைன், பார்டர் டிசைனும் உங்களுக்கு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா இருக்கும். இதுல பிளெயின் சாரி இருக்கு, செக்குடு சாரி இருக்கு, ஜரி பார்டர் சாரி இருக்கு, த்ரெட் பார்டர் சாரி இருக்கு. ஜரி பார்டர் சாரி ரொம்ப கம்மியா தான் இருக்கு. மத்த எல்லாமே த்ரெட் பார்டர் சாரி. இந்த பார்டர் டிசைன் எல்லாமே வந்து ட்ரெடிஷ்னல் அந்த டெம்பிள் அந்த மாதிரி டிசைன்ல தான் கொடுத்துருக்காங்க. நீங்க வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. பார்த்துட்டு அதுக்கப்புறம் இதுல ஏதாவது சாரி உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா டிஸ்பிளேல கொடுத்துருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணி உங்க ஆர்டரை நீங்க பிளேஸ் பண்ணிக்கலாம். இதுல அந்த செக்குடுவா இருக்கட்டும், பார்டர் கலரா இருக்கட்டும், அந்த கலர் காம்பினேஷன் வந்து ரொம்பவே சூப்பரா கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு சாரிக்குமே மேட்ச் ஆகிற மாதிரி கலர் தான் கொடுத்துருக்காங்க. இதுல அதிகமா த்ரெட்டோட சைஸ் வந்து பெருசா இருக்கும், சின்னதாகவும் இருக்கும். அதையும் நீங்க பாத்துக்கோங்க. டிசைனுமே வந்து உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சம் மாறும். மேக்சிமம் டெம்பிள் டிசைன் இருக்கும், ஒன்று ரெண்டுல வேற வேற டிசைனும் இருக்கும். அதையும் நீங்க ஸ்கிப் பண்ணாம பார்த்துட்டு உங்களுக்கு எந்த சாரி பிடிச்சிருந்தாலும் நீங்க வாங்கிக்கலாம். இந்த சாரி வித்தவுட் பிளவுஸ்ல வருது. உங்களுக்கு பிளவுஸ் வேணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா பக்கத்துல கொடுத்துருக்க ஜக்காட் பிளவுஸோ இல்ல கலம்காரி பிளவுஸோ நீங்க வேணும்னா வாங்கிக்கலாம். அதுக்கு ஒரு 100 ருபீஸ் எக்ஸ்ட்ரா பே பண்ண வேண்டியது வரும். இல்ல உங்களுக்கு வேண்டாம், எனக்கு பிளவுஸ் வேண்டாம், சாரி மட்டும் போதும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நீங்க சாரி மட்டுமே கூட வாங்கிக்கலாம். பிளவுஸும் சேர்த்து வாங்கணுங்கிறது கட்டாயம் கிடையாது. வெறும் சாரி மட்டும் கூட வாங்கிக்க முடியும். இதுல நிறைய கலர் வந்து ட்ரெடிஷ்னல் கலரா இருக்கும். அதே மாதிரி ட்ரெடிஷ்னல் டிசைனா இருக்கும். கண்டிப்பா இது உங்களுக்கு பிடிக்கும் நான் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா நீங்க லைக் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸு ரிலேட்டிவ்ஸ்க்கு மறக்காம ஷேர் பண்ணுங்க. ஒருவேளை நீங்க நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கீங்கன்னா எனக்காக ஒரு 2 செகண்ட்ஸ் ஒதுக்கி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல உள்ள பெல் பட்டன்ல ஆல் கொடுத்து வச்சுக்கிட்டீங்கன்னா நான் போடுற எல்லா வீடியோவும் உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வரும். நீங்க உடனுக்குடன் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். நீங்க கொடுக்குற ஆதரவு இனி அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகுது. உங்களுடைய ஆதரவுக்கு ரொம்பவே நன்றி. உங்களுடைய ஆதரவை சப்ஸ்கிரைப் பண்ணி தெரிவிச்சுக்கலாம்.
இதுல நாம பாக்குற அந்த பிளவுஸுமே ரொம்ப சாஃப்டா இருக்கும். இதுல வந்து ஜக்கார்ட் பிளவுஸ் அப்படிங்கிறது வீவிங்ல வரும். அதாவது ஜரி வீவிங்ல இருக்கும் அந்த சாரியில, அந்த பிளவுஸ்ல. சிலது வந்து கலம்காரி பிளவுஸ் இருக்கும். அது உங்களுக்கு கிளாத்தை பார்த்தாலே தெரியும். கலம்காரி பிளவுஸ் வந்து பியூர் காட்டன் பிளவுஸ். அது இப்ப இது பாக்குறது கலம்காரி பிளவுஸ், இது பியூர் காட்டன் பிளவுஸ். இந்த மாதிரி தான் அது அதுக்கு மேட்சிங்கா தான் கொடுத்துருப்பாங்க. அது கூட நீங்க வேர் பண்ணும்போது ரொம்பவே நல்லா இருக்கும். இது ஜக்கார்ட் பிளவுஸ். ஜக்கார்ட் பிளவுஸ் பாத்தீங்கன்னா கொஞ்சம் சைனிங் தெரியும். அதை நீங்க பார்த்த உடனே கண்டுபிடிச்சிடலாம். இது மெயின்டைன் பண்றது ரொம்ப ஈஸி. இது வந்து இப்போ நீங்க ரெகுலர் யூஸுக்கு, அதாவது வீட்டுல சும்மா கட்டிக்கிறதுக்கு நீங்க யூஸ் பண்றீங்கன்னா இதுக்கு ஸ்டார்ச்லாம் போடணும்னு அவசியம் கிடையாது. நீங்க நல்லா நார்மலா வாஷ் பண்ணிட்டு அப்படியே யூஸ் பண்ணிக்கலாம். இல்ல நீங்க வெளியில ஒர்க்கிங் உமனா இருக்கீங்க, வேலைக்கு போகும்போது இதை கட்டிட்டு போறீங்க அப்படின்னா நீங்க லைட்டா ஸ்டார்ச் போட்டு நீங்க இதை யூஸ் பண்ணிக்கலாம். இப்ப இந்த பார்டர்லாம் பாத்தீங்கன்னா கொஞ்சம் டிஃப்ரெண்டா அழகா இருக்கு. இதெல்லாம் புதுசா வந்திருக்கக்கூடிய பார்டரு, பாக்குறதுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். கட்டினாலும் சாரி ரொம்பவே சூப்பரா இருக்கும். ரொம்ப கம்ஃபர்டபுளான ஒரு ஃபீல் கொடுக்கும். இந்த இப்ப நமக்கு சம்மர் ஆரம்பிச்சிட்டது அப்படிங்கறதுனால காட்டன் சாரி வந்து நீங்க வேர் பண்ணும்போது உங்களுக்கு ஒரு கம்ஃபர்டபுளான ஃபீல் கிடைக்கும். அது மட்டும் இல்ல, காட்டன் சாரி நீங்க எல்லா டைம்லயும் வேர் பண்ணிக்கலாம். இப்ப சிந்தட்டிக் சாரீஸ் வந்து இப்போ பூனம், ஜார்ஜெட்டை இந்த மாதிரி சிஃபான் இந்த மாதிரி சாரியை வந்து சம்மர்ல நம்ம அதிகமா யூஸ் பண்ண மாட்டோம். ஏன்னா அது கொஞ்சம் கசகசன்னு இருக்கும். அப்போ காட்டன் சாரி வந்து நீங்க எல்லா கிளைமேட்லயுமே யூஸ் பண்ண முடியும். அதுக்கு இந்த மாதிரி கம்மி பிரைஸ்ல நீங்க சாரி வாங்கி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு அது எப்பவுமே யூஸ் ஆகும். நீங்க சாரியை வாஷ் பண்ணிட்டு டைரக்ட் சன்லைட்ல காய வைக்காம நிழல்ல காய வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு அந்த சாரி எப்பவுமே ஃபேட் ஆகாம புதுசாவே இருக்கும். நீங்க ரொம்ப நாளைக்கு அந்த சாரியை புதுசாவே யூஸ் பண்ணிக்கலாம். இப்ப யாருக்கா கிஃப்ட் கொடுக்கணும்னா கூட தாராளமா இந்த சாரி நீங்க வாங்கி கொடுக்கலாம். ஏன்னா இந்த சாரி யார் வாங்கி கட்டினாலும் அவங்க பிடிக்காதுன்னு சொல்லவே மாட்டாங்க. கண்டிப்பா எல்லாருக்குமே பிடிக்கும் இந்த சாரி. அவ்வளோ ஒரு அழகான சாரி இது. எல்லாத்துக்குமே அந்த கான்ட்ராஸ்ட் கலர்லயே உங்களுக்கு மேக்சிமம் பிளவுஸ் கொடுத்துருக்காங்க. அது ரொம்பவே நல்லா இருக்கு. இப்ப இந்த பிளவுஸ் பாத்தீங்கன்னா 3 கலர் இருக்கும், 3 ஷேட்ல தெரியும். அந்த மாதிரி தான் பிளவுஸுமே நல்லா இருக்கும். இப்போ நீங்க இந்த இதுக்கு பிளவுஸ் வாங்கினா இதுக்கு தான் போடணும்னு அவசியம் கிடையாது. இதே பிளவுஸ் வேற எதுக்கா மேட்ச் ஆகுதுன்னா நீங்க அதுக்கு கூட போட்டுக்கலாம். அதனால தாராளமா வாங்கி யூஸ் பண்ணலாம். எப்பவுமே ஒரு வீடியோ பாக்குறோம்னா கண்டிப்பா வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. ஏன்னா வீடியோ ஸ்கிப் பண்ணி பாத்தீங்கன்னா சில சமயம் அது உங்களுக்கு பிடிச்ச டிசைன் அதுல வந்து தெரியாம போயிடும். இந்த வீடியோவை இது வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பார்த்ததற்கு நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவை சந்திப்போம். பை.